கண் திருஷ்டி நீங்க எளிய பரிகாரம் முறைகள். ஒரு வீட்டில் எப்போதும் மகிழ்ச்சி பொங்கும். ஆனால் திடீரென்று அந்த வீட்டில் காரணமில்லாத சண்டைகள், உடல்நலக் குறைபாடுகள் மற்றும் ஒருவித மந்த நிலை ஏற்பட்டது. வீட்டின் தலைவி தன் பாட்டியிடம் இதை பற்றி கூறினாள். பாட்டி புன்னகைத்து, கவலைப்படாதே, இது கண் திருஷ்டியின் பாதிப்பாக இருக்கலாம். ஒரு எளிய வழி இருக்கிறது என்றார். ஒரு வாளி தண்ணீரில் ஒரு கைப்பிடி கல் உப்பை போட்டு நன்றாக கரைத்து அந்த நீரை கொண்டு வீட்டின் வாசல் மற்றும் எல்லா மூலைகளையும் துடைத்துவிடு. கல் உப்பு வீட்டில் உள்ள அனைத்து எதிர்மறை ஆற்றல்களையும் திருஷ்டிகளையும் ஈர்த்து கொண்டு வீட்டை பரிசுத்தமாக்கும் என்று கூறினார். அடுத்த ஒரு எளிய முறை, ஒரு மண் சட்டியில் அதில் சிறிது அடுப்பு கங்கு, அதன் பின் 5 காந்த மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு உப்பு, இவை இரண்டையும் வைத்து திருஷ்டி சுற்றி அந்த கங்கில் போட்டால் உடனே கண் திருஷ்டி நீங்கும் என்று பாட்டி கூறினார். இதுபோல சுவாரஸ்யமான வீடியோவை பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அவளும் அவ்வாறே செய்ய அடுத்த நாள் முதல் வீட்டில் மீண்டும் பழைய அமைதியும் மகிழ்ச்சியும் திரும்பியது. அந்த எளிய பரிகாரம் அவர்கள் இல்லத்தின் நிம்மதியை மீட்டுக் கொடுத்தது.